இது என்ன காவடி?
இது சேவல் குழந்தை பிள்ளைக்குரிய காவடி தொம்மை என்று சொல்லுவோம்.
சேவலன். ஆ ம் காட்டுங்க. ரைட்.
மயில் தொம்மை.
என்னது? தொம்மை. இந்த மயிலுற உள்ள இடத்த தொம்மை என்று சொல்கிறேன்.
இதை இப்படியே நாங்கள் இதை உருவா
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக இதில் இந்த மனோன்மணி அம்மன் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா காவடி எல்லாமே வாடகைக்கு விடுறதுக்காண்டி இதில் வச்சுக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த காவடிகள் என்ன விலைக்கு போகுது, இந்த காவடிகளோட வகை என்ன, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அண்ணாக்கு என்ன பேர்?
சிக்கராசு.
சிங்கராசா அண்ணா. சிங்கராசா அண்ணா, எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்கிறீங்க?
30 வருஷமா.
30 வருஷமாக செய்கிறீங்க. சரி, 30 வருஷமாக சிங்கராசா அண்ணா தொழில் செய்கிறார். இந்த முழுமையான விவரத்தை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சிங்கராசா அண்ணா. உங்களோட இடம்?
நாங்கள் மாவட்டபுரம்.
மாவட்டபுரம். எவ்வளோ காலமாக இந்த காவடி இலை வாடகைக்கு விடுற தொழிலை செய்து கொண்டு வரீங்க?
இது ஒரு 30 வருஷமாக அந்த தொழில் செய்து வருகிறோம்.
ம்
சன்னதி, நல்லூர், துச்சம்மன், வெளி மாவட்டங்கள் எல்லா இடமும் போய் தான் வருவோம்.
ம் சரி, இந்த காவடிகளில் என்னென்ன வகை இருக்குது? உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு வேல் பொறிக்கப்பட்ட ஒரு காவடி இருக்குது. இதுக்கு என்னன்னு சொல்ற? வேல் காவடி என்ன?
வேல் காவடி முருகனுக்குரிய காவடி.
ஓகே.
நேத்தி என்றால் முருகனுக்கு நேத்தி வச்சு வேல் காவடி எடுப்பினோம். நாகம் எடுக்கிறோம், நாக காவடி என்று சும்மா இந்த ஆனந்த காவடி எடுக்கணும், பால் காவடி எடுக்கணும், முள்ளு குத்தி எடுக்கணும்.
ம் ம்
ஒரு ஒரு நேத்தி வைக்கணும், அந்த நேத்திக்கு தான் காவடி.
சரி, இந்த வேல் காவடிக்கான இந்த மயிலுறகு இருக்குது தானே, மயிலுறகு அங்கே இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க?
இது வன்னி மாவட்டங்கள்லாம் பெற்றுக்கொள்ளும்.
பெற்றுக்கொள்கிறது. ஓகே.
புளியகுளம், எட்டிக்குளம் அந்த
அது என்ன மயில் என்ன உண்மையிலேயே அந்த உயிரோடு இருக்க?
இல்லை இல்லை, இது அந்த சீசனுக்கு கலட்டும்.
அப்போ
வருஷத்தில் ஒருக்கா இந்த மயில்றது வந்து தானே சொரியும்.
ஓம். ம்
அந்த காட்டில் உள்ளவ காட்டுக்கு போகிறவ அந்த திசைகள் தெரியும். அங்கே போய் பொறுக்கி கொண்டாந்து என்ன ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவ தான் எங்களுக்கு தெரியும்.
ஓகே. ஆ, தானே அந்த இது பாம்பு செட்டு கலத்துற மாதிரி இது. சரி சரி.
கலட்டி போடும்.
Okay okay.
வருஷத்தில் ஒருக்கா வயல் மொட்டையாக இருக்கும், கலட்டி பேருந்து முளை.
மொட்டையாக இருக்குமே என்ன அப்படி இந்த மூளை. சரி, அப்போ தான் நீங்கள் போய் இதை எடுத்து கொண்டு வர்றது.
அப்போ அந்த சீசனுக்கு எங்களுக்கு தெரியும். நெல் வட்டி சீசனுகள் வரைக்கும்
ஆமாம்.
நாங்கள் போவோம். போனால் அங்கே ஒரு கடையில் ஒரு முதலாளி இருப்பார். வெளியில் உள்ளவே கொண்டாந்து கொடுத்துருவோம். அந்த இறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இது பண்ண அவர் தொகையாக்கி இது போட எங்களுக்கு தெரியும்.
ம் சரி, ஓகே. எனக்கு இந்த காவடிகளில் வகையை சொல்லுங்க. வாங்க அப்படியே போவோம். வா.
சரி, இதில் பார்த்தீங்கன்னா பல வகை வகையான காவடியெல்லாம் இருக்குது. ஒன்றண்டா சொல்லுங்க அப்போ. இது என்ன காவடி?
இது கேவல் குழந்தை பிள்ளைக்குரிய காவடி.
சேவலன். ஆ ஆ காட்டுங்க. ரைட்.
இது ஒரு குழந்தை பிள்ளைக்குரிய காவடி.
ஓமா.
இது பிள்ளைக்கு இதில் ஒரு பால் செம்பு காட்டி நேற்றுக்கு கொடுப்போம்.
ம். இது எவ்வளோ இப்போ எடுக்கணும்டா?
இது ஒரு 1000 ரூபா கொடுப்போம்.
1000 ரூபா கொடுப்பீங்க. சரி, அடுத்த காவடியை சொல்லுங்க.
இப்படி நிறையில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு குழந்தை பிள்ளைகளுக்காக காவடி.
இதெல்லாம் குழந்தைகளுக்கான காவடி. எல்லாம் ஒரே பேர் பால் காவடியாண்டா.
மற்ற அங்கால இருக்கிறது கொஞ்சம் வயது கூடினவைக்கு.
இதுக்கு என்ன? இது கிளி என்ன? மேலே கிளி இருக்கு என்ன?
கிளை வேல் வச்சிருக்கும். சின்ன காவடிகள் பொம்மை கொடிகள் வைப்போம் குழந்தைகளுக்காக.
பொம்மை குட்டிகள் ஆக்கள் விரும்பி எடுப்பினம் என்ன? சரி, அங்கே அந்த நாகதம்பிரான்ன்ற காவடி இருக்கு என்ன?
இது நாகம்,
நாகம்,
நாக காவடி. இந்த காவடி
நாகக்காவடி. நாகக்காவடிக்கு எவ்வளோ வாடகை?
அதுகள் இல்லாமல் ஒரு 500 1000 ரூபா அப்படித்தான் இதில் வரும்.
ம்.
1000 ரூபா கூட ஒரு 1500 ரூபா அப்படி போகணும்.
இப்போ நாளைக்கு தேர் தானே, இப்போ எல்லாம் கூட புக்கிங்காக இருக்குமே என்ன உங்களுக்கு? ஆ
வழியால் போய் வரும் காவடிக்கார்.
ஆ வெளியால் போய் வரும்.
வழி கோயில்களில் ஓண்டு போய் எடுத்து இங்கே கொண்டாந்து இறக்கி விடும்.
தூக்கு காவடியெல்லாம் எடுக்கிற நீங்களோ? தூக்கு காவடியும் கொடுக்குற நீங்களோ?
எக்கச்சக்க வரும் இங்கே.
இல்லை, தூக்காடி என்ன இந்த வாகனங்கள் வாடகை கொடுக்குற நீங்களோ?
ஒவ்வொரு காவடிக்காரர் கொடுப்பினோம்.
ஓகே.
ஒரு சில பேர்கிட்ட இல்லை மரங்கள்.
ஆமாம்.
அப்போ நாங்கள் ஓடர் வந்தால் அவைகிட்ட ஃபுல் பண்ணி விடுவோம்.
சரி, வேறு இந்த பெரிய காவடியை சொல்லுவோம். இஞ்சால வாங்க. இது பெரிய காவடி என்ன? இது என்ன முள்ளு காவடி என்ன?
இது முள்ளு குத்தி பெரிய ஆக்கள் எடுக்கணும் இந்த காவடி.
ஓகே ஓகே. இந்த மேலே இது என்னன்னு சொல்கிற இதுக்கு?
இது செண்டு, இது செண்டு, இது கிளி, இதை தொம்மை என்று சொல்லுவோம்.
செண்டு. செண்டு என்ன? செண்டு கிளி.
மயில் தொம்மை.
என்னது? தொம்மை. இந்த மயிலுற உள்ள இடத்த தொம்மை என்று சொல்கிறேன்.
இதை இப்படியே நாங்கள் இதை உருவாக்கி 4 தொம்மையும் செய்து காவடியை கண்டது தொம்மை என்று வச்சுருவோம்.
ம்.
மயில் என்று சொல்கிறேன் தொம்மை.
தொம்மை என்ன? ஆ, தொம்மை, தொம்மை என்று.
இது செண்டு,
தொம்மை, செண்டு, மற்றது
மற்றது இது சீலை.
சீலை.
இது வெறும் மெரிஜாக இருக்கும். கலட்டினால் எல்லாம் இதாக போயிடும்.
ஓகே. இது என்ன மரத்தில் செய்யணும்?
இது பிலா மரம்,
ஆ, பாரம் இல்லாமல் இருக்கணும் என்ன?
பாரம் இல்லாத மரங்கள்லாம் இது செய்யும்.
சரி சரி சரி. இப்போ இந்த வருஷம் என்ன மாதிரி இருக்குது? இப்போ ஆட்கள் கூடுதலாக இந்த காவடி எடுக்க முன்வாரினமோ இல்லாட்டிக்கு?
இந்த முறை தொழில்கள் குறை. ஆனால் பறவை காவடி நிகர் இல்லாத காவடி வைப்பாங்க, வழியிலேருந்து வருது.
ஓகே. ம்.
ஆட்ட காவடிகள் கொஞ்சம் இந்த வருஷத்தில் குறை.
குறைவு என்ன கூடுதலாக? ஆ.
பிரச்சனை என்னென்றால் ரேட்டுகள் கொஞ்சம் கூடி போச்சு.
என்ன?
வாடகை இது முந்தி இதெல்லாம் 500 ரூபாய்க்கு வச்ச காவடி.
ஓ, வாடகை முந்தியெல்லாம் எவ்வளோ இருந்தது?
இப்போ இப்போ 3000 ரூபாய்க்கு தான் விற்கும்.
3000 தான் வச்சா தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். என்ன?
கட்டுப்படியா
இந்த வந்து காவல் இருந்து என்ன மினக்கறதுக்கு.
இப்போ ரேட்டுகள் கூட கூட இது 50,000 ரூபா 40,000 ரூபாய்க்கு பறவை காவடிகள் எடுக்கணும்.
ம்.
ஊரில் இருந்து வருது, அது பிரச்சனை இல்லை.
ம்.
இதுகள் கொஞ்சம் இப்போ தொழில் கொஞ்சம் குறை.
தொழில் கொஞ்சம் குறைவாங்க. அப்போ இந்த மக்கள் மத்தியில் அந்த பக்தி எப்படி இருக்குது? இந்த பொருளாதார நெருக்கடியால் ஆக்கள் காவடி எடுக்காமல் இருக்கணுமா, இல்லாட்டிக்கு பக்தி கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ?
முந்தின மாதிரி முந்தி கடும் விரதம் வச்சு காவடி எடுக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கிராமத்தில் இந்த வருஷம் ஒரு காவடி எடுத்தால் வார வருஷம் உங்களை போல் இளைஞர்கள் வார வருஷம் 3 பேர் எடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு எடுக்கணும் அந்த நேர்த்தி.
போட்டிக்கு போட்டிக்கு எடுக்கணும்.
சில பேர் விசுவாசத்தோட நல்ல நேர்த்திக்கு எடுப்பினாங்க காவடி.
ம்.
இதில் நாங்கள் ஒத்துக்கொள்ளல, அது எங்களுக்கு இது தொழில்.
ஆ, தொழில்.
வேறேக்க நாங்கள் காவடி என்றால் அதுக்காக விதிமுறையை செய்து காவடியை தூக்கி தோளில் வைப்போம்.
ம்.
அதை தங்களை நேர்த்தியை செய்து போடணும். அது தெரியும்
சரி, உங்களோட தொழிலில் போட்டி இருக்கோ இங்கே?
இருக்கும்.
இருக்கு. என்ன
எல்லா தொழிலும் போட்டி இருக்கும் தானே.
இப்போ யார் யார் இதில் உங்களுக்கு போட்டியாண்ட?
இதுக்கு 4-5 கடை கிடக்கு.
5 கடை இருக்குது. அங்கால அந்த பக்கம் தெற்கு பக்கம் ஒன்று இருக்கு என்ன?
அதுதான் என்ற
அதுதான் உங்களோட. ஆ, ஓகே ஓகே.
இது கொஞ்சம் இப்போ இந்த ஆகத்தான்
போட்டியில் அந்த விலையில குறைப்பீங்களா வாடகையை?
சரி.
ஆ
எங்களுக்கு வாடிக்கையாளர் ஓட்டம் இருக்கும். வாடிக்கைக்காரர் வந்து காவடி எடுத்துக்கொள்ளுகிறோம்.
சரி.
அவர் வந்து காவடி கேட்டால் காவடியை கொடுப்போம்.
ம்.
நான் ஒரு ரேட்டை கொடுப்பேன், வேறு ஒரு ஆள் ஒரு ரேட்டை கொடுப்போம். அப்படி இருக்கும்.
ஆஹா, ஒரு சரி, இந்த காவடிகளை இதில் கொண்டு வந்து வைக்கிறதுக்காக இந்த ஆலயத்துக்கு என்ன கொடுக்குறது சன்மானம் என்ன?
அதுதான் நம்ம பிரச்சனை. வேறு இங்கே நல்லூரில் இந்த பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை.
ம்.
வேறு ஆலயங்களில் அது நிறைய பிரச்சனை இல்லை.
நிர்வாகங்கள் கேட்கும் என்ன காசு தர சொல்லி.
இப்போ ஒரு நல்லூரில் உள்ளுக்கு வார போகிறது வைக்கிறது பிரச்சனை.
ம்.
எங்களுக்கு அனுமதி இல்லை.
ஆமாம்.
ஒரு ஒரு காவடி கண்டதுக்கு ஒரு அனுமதியை தெரியவும் இல்லைன்னா நாங்கள் இப்படி தான் ரோட்டு வழியை தான் வச்சிருக்கிறோம்.
ஆம்.
வேறு ஆலயங்களில் அதுக்கு அனுமதி இருக்குது.
ம்.
ஆனால் இடங்களுக்கு ஒரு நிதி எடுப்பு நாங்கள். அப்போ அங்கே பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு நிரந்தரமாக ஒரு இடத்தை இருக்கலாம்.
ஓம்.
நல்லூர் ஆலயத்தில் நிறைய காவடி பத்தியாக எடுக்கிற ஆட்களும் இருக்கணும், நல்ல பத்தியாக இருக்கணும்.
ம்.
ஆனால் எங்களை இந்த காவடிகள் வச்சு ஒரு இடத்தை வச்சு நடத்தும் கொண்டு எங்களுக்கு ஒரு நிர்வாகம் தெரியும்.
அது சரி. ம்.
இன்றைக்கெல்லாம் ஒரு 60 காவடியை கொண்டாந்து ஒரு ரோட்டில் இறக்கி கொண்டு வந்தா தூக்கி விடுங்க. இந்த இதுக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சோம். அதை கொண்டாந்து இதில் கொண்டாந்து இறக்கி
விளங்க உள்ளுக்க கொண்டு வந்து வர்றதுக்கு அனுமதி இல்லை.
அனுமதியே இல்லை. அதே மாதிரி காவடியும் இங்கே ஒரு எங்களுக்கு நீங்கள் இதை ஒரு பக்கத்தில் வச்சு இதை தொழில் நடத்தும் கொண்டு எங்களுக்கு ஒரு இடம் தர முடியாமல் இல்லை.
மற்ற என்னென்றால் சிலதில் கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் விதிச்சா தானே ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம்.
ஓ இது இந்த ஆலயங்களுக்கு ஆகிய காவடி. இப்போ காவடி எடுத்துக்கொண்டு உள்வீதிக்கு கொண்டு போய் உள்வீதி சுற்றி ஒரு ஐயா கொண்டு தான் அதை இறக்குவினோம்.
ஆமாம்.
அதை நாங்கள் ஒரு விவாதத்தோடு வச்சுருக்கோம். வச்சிருந்தான் ஒரு நேற்றுக்காரனுக்கு அதை கொடுக்குறோம்.
ம்.
நாங்களும் இப்படி அதுக்கு கேம் வேலைக்கு 10 கேம் வச்சு இந்த காவடியை கொடுக்கறது எல்லாருக்கும் ஒரு துன்பம் தான்.
ம். விளங்கும். ம்.
காவடி வந்து ஒரு தெய்வத்துக்குரிய. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நாங்களும் விவாதத்தோட ஒரு இந்த தொழிலை செய்யணும்.
ம்.
ஒரு சிலர் அப்படி இருக்கணும், அதனால் ஒரு பாதிப்பு இருக்கும் எங்களுக்கு.
ஓம். அது சரி. சரி, ஓகே. அது உங்களுடைய அந்த ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறீங்கள். சரி, இந்த காவடி உருவான வரலாறு தெரியுமா? இல்லையா?
எல்லாரும் செய்ய ஒருத்தரோட நான் சம்பளத்தை நிற்கிறேன்.
ம்.
நின்று அவரோட இந்த தொழில்களை பழகி கொண்டு இருக்க நானும் சேர்ந்து ஒரு காவடிக்காரன் முதலாளியாக வாரேன்.
ஆ, முதலாளி அப்படியே
அது என்ன ஒரு வரலாறுகள் எங்களுக்கு தெரியும்.
தெரியாது. இது எத்தனை தலைமுறை அது நடக்குது இந்த தொழில்?
இது காவடி என்றது
உங்களோட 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 அடியில இருந்து நீங்கள்லாம் தொடங்கி இருக்கு.
காலம் எங்களுடைய அடியில் இல்லை, நான் தான் தொடங்கி. நான் வேறு ஆக்களோட சம்பளத்தை நின்று அவையோட கட்டு அவையால் விளாத்தி இந்த தொழிலை நான் செய்தேன்.
சரி. ம். சரி, இப்போ இந்த கோயில் திருவிழாக்களில் காவடி தொழில் செய்வீங்க, மற்ற நேரம் கூலி வேலையை போகிறீங்க.
கூலி வேலையை போகும், தோட்ட வேலைகள், அது எல்லா வேலைகளும்
இந்த பொருளாதார நெருக்கடியில் இந்த காவடி தொழில் எப்படி இருக்கு தற்சமயம்?
பிரச்சனை இல்லை.
பரவாயில்லை.
இல்லைனால் அதுக்காக சிலாவு. ஆனால் இது எல்லாரும் அமைச்சு கொள்ள மாட்டாங்க.
ம். ம்.
இந்த மயில் இருக்குல்ல, இது வந்து ஒரு தையல் கடையில் இந்த சிப்ப வேலைகள் செய்யுமா போல ஒரு நுட்பமான ஒரு வேலை.
ஆமாம். ம்.
இது எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
அதான்.
அது இந்த பூவெல்லாம் அப்படிதான்.
ம்.
இது வந்து ஒரு இது பெனை நல்ல குருத்தி.
ஆமாம். ம்.
இது வடிவ வாந்து இந்த பூ போட்டு எல்லாம் செய்ய வேணும்.
ஆமாம். ஆம்.
செய்து டிசி பேப்பரால் இது சுத்த வேணும்.
ம்.
இதுக்கு இப்போ 10 10க்கு 10 வளையம் வரும்.
ம்.
இதை செய்து செய்ய
அதான் குடுக்க சில நேரம் உடைச்சும் கொண்டு வரீங்க என்ன?
உடைஞ்சு போடும். ஒரு நேரம் ஒரு நாளைக்கு ஒரு சென்று தான் கட்டணும். இந்த சென்று
ஒரு ரைட் ரைட்டு.
ஒரு ஆள் இருந்தால் இதுக்காக பூவை செய்து ஒரு சென்று தான் ஒரு ஆளே கட்டணும்.
மினக்கட்ட வேலையா என்ன?
என்ன கட்ட வேலை எல்லாரும் கற்றுக்கொள்ள மாட்டோம்.
விளங்கு. சரி ஐயா, இன்றைக்கு சப்பரம், நாளைக்கு தீர்த்தம். சாரி நாளைக்கு தேர் தீர்த்தம், அதோட முடியுது என்ன?
நாளை தேர் நாலண்டைக்கு தீர்த்தம். 12 1 மணிக்கு நாங்கள் ஊருக்கு போடுவோம்.
ம். 12 1 மணி ஊருக்கு போயிருங்க.
சரி ஐயா, உங்களை சந்தித்த சந்தோஷம். என்ன நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
ஒரு உங்களோட நம்பரை பதிவு செய்கிறேன்டா பதிவு செய்யுங்க. உங்களோட தொலைபேசி இலக்கம், ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
077 02 04 327.
ஓகே, நன்றி அண்ணையா.
என்ற இதுகள் வேறு பகுதிகளிலும் வந்திருக்கும், பார்த்துருப்பியா?
ஆ, மலையாளம் இருக்கு என்ன?
மல்லாளம் இருக்கு, மல்லாதுலேருந்து வந்து.
ஓகே, சரி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணி ஆலயத்தில் இப்பொழுது இந்த சின்னாக்கள் காவடி எடுக்க போயினா அதுக்கான அந்த பூஜை ஏற்பாடுகள் எல்லாமே இதில் நடந்து கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐயர் எங்களோட இந்த நல்லூர் ஆலயத்தில் அந்த வைரவருக்காக பூஜை செய்கிற ஐயா இப்போ அதுக்கான அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ரோகைக வசீகரம் புண்ணியம் பஸ்மம் த்ரைலோக்யசாதனः பஸ்மாந்திரஜோ ஸ்ரீகரஞ்ச பவித்ரஞ்ச லோகதோஷ நிவாரணம் ரோகைக வசீகரம் புண்ணியம் பஸ்மம் த்ரைலோக்யசாதனம். அவர் கொட்டி கும்பிடுங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயம் சர்வ விக்னோபசாந்தகே மமோபார்த்த சமக்ஷாதிஷக்தத்வாரா ஸ்ரீ நல்லூர் ராஜமான் சனோமணிம்பிகாதவியே நமோ நமः. விக்னேஸ்வரமூர்த்தகாஜே நமோ நமः. நல்லூர் ராஜமான் சனோமணிம்பிகாதவியே நமோ நமः. காவடி உச்சோதன ராஜகால விசேஷ பூஜா கர்மணி ஜென்ம நட்சத்திராணாம் ராஜோட்சகம் அடுத்து சாகரம் நாம தேசியம், அடுத்தது ரக்ஷன் நாம தேசியம், அடுத்து கிருத்திகா நாம தேசியம். ராஜோட்சக சங்கல்ப விதானேன கிரஜிஞ்ச சைல விமர்தனம் தேவசேனாபதிம் தேவம் சந்தம் வந்தே சிவாத்மஜா.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தம்பியாக்கள் காவடி அடிக்கணும். அதுக்கு முதல்ல மாலையை போட்டு இப்போ காவடிகளை ஐயா கொடுக்குறார். ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர் அடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இது சல்லரி மேளம் என்று சொல்லுவாங்க.
இதுல பாத்தீங்கன்னா சலக மேளத்தோட பால் காவடி பின்னால வந்து கொண்டிருக்கு. இதுல நாகேந்திரன் மற்றும் வேந்தன் குழுவினர் இந்த மேள இசையோட இப்ப நல்லூர் முருகனுக்காக இந்த காவடி எடுத்து வந்து நின்னார்கள். சரி, நான் தொடர்ச்சியா பார்ப்போம்.
சரி, நாங்கள் இன்றைய தினம் நல்லூர் ஆலயத்தில் வருகை தந்து இன்றைய தினம் சப்பை ரத திருவிழா.
செத்து வந்தான் அவன் நேர்ந்து வந்தான். என்ன நேர்ந்து அடைக்காமல் விட்டா தான் தூக்காளி எடுத்தான்.
இந்த சப்பை ரத திருவிழாவுக்கு அடுத்த நாள் தேர் திருவிழா.
வந்து அவனுக்கு இல்லை, தூக்காளி எடுத்தான்.
அந்த தேர் திருவிழாக்காக கூடுதலாக காவடி எடுப்பினோம்.
அதை கண்டு தான் தூக்காளி இங்கேருந்தே இல்லை.
இப்போ இதில் காவடி எல்லாமே இதில் வாடகைக்கு விடப்பட்டிருக்கு.
நான் விட்டேன் முடியணும் காலை நிற்கிறோம் காய்ச்ச நான் ஆம்பளை சொல்ல தூக்காளி அவா சொல்லுவா பொம்பளை
இப்போ ஐயாட்டே நான் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். அதாவது இந்த காவடி எடுக்கிற முறையானது பாரம்பரியமாக தமிழர்கள் மத்தியில் கடைப்பிடிக்கப்படுகிறது.
தூக்காளி வாட்டினோடனே சரி தூக்கி போடு.
அதாவது காவடி என்பது அதாவது முற்காலத்தில் அந்த மலை குன்றுகளுக்கு மேலே அந்த முருகனுக்காக தேன் தினைமாவல் எல்லாமே ஒரு ஆக்கள் இல்லாமல் காவி கொண்டு போகிறது, அதாவது காவு தடியில் கொண்டு போச்சினம்.
இதான் அதை என்ன.
அந்த காவு தடி தான் பிற்காலத்தில் காவடி என்று மருவி மக்களால் முருகப்பெருமானுக்காக எங்களுடைய தமிழ் கடவுளுக்காக அது எடுக்கப்படுகிறது. எல்லாரும் நேர்த்திக்காகவும் எடுக்கப்படுகிறது. சரி, இன்றைய தினம் நாங்கள் இவர்கள்ட்ட இந்த காவடி இந்த விவரங்கள் முழுமையாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். சரி, உங்களுக்கும் தேவை என்றால் இவற்றை தொலைபேசி இலக்கத்தை நான் அதில் பதிவு செய்திருக்கிறேன். சரி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானுஷன். நன்றி, வணக்கம்.